ஸ்லீவ்ஸ் ரெடி பண்ணிவிட்டு மூணு இன்ச்சில் ஆறு பூ வந்துட்டு டிசைன் பண்ணிக்கலாம். முக்கோணமாக மடிச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு அதை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஆறு பூ வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். மேலே கூறாகவும் கீழே வந்து அகலமாகவும் ஒரு கேன்வாஸ் கட் பண்ணிவிட்டு கேன்வாஸ் மேலே இந்த பூவை வச்சு அடித்து ரவுண்டு ஷேப்பில் ஃபுல்லாக அடிச்சிடலாம். அடிச்சுட்டு பீஸ் வெளியில் தெரியாத அளவுக்கு வந்துட்டு எல்லாம் ஒன்று மேலே ஒன்று அழகாக அடுக்கி அந்த பீஸை எல்லாத்தையும் வந்து ரவுண்டு ஷேப்லேயே தைச்சி எடுத்துருவோம். பூவோடைய பீஸ் வந்துட்டு வெளியில் தெரிய வேண்டாம். கரெக்டாக அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை எல்லாத்தையும் கேன்வாஸ் எங்கே இருக்கோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துடலாம். திரும்ப அதை சுற்றி ஒரு பைப்பிங் அடிச்சிடலாம். நீங்கள் லேஸ் கூட வச்சுக்கலாம். பைப்பிங் வைக்கல அப்படின்னா லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக லேஸ் வச்சு கவர் பண்ணிடுவோம். பைப்பிங் கொடுத்துட்டோம்னா வந்துட்டு அழகாக இருக்கும். பைப்பிங் தான் இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம். ஆப்போசிட் கலரில் வந்துட்டு நம்ம பைப்பிங் கொடுத்தோம்னா வந்துட்டு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். பைப்பிங் வந்துட்டு முன்னையும் பின்னையும் இல்லாமல் ஒரே ஷேமாக ஒரே ரவுண்டு ஷேப்பாகவே இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஊசியை நிப்பாட்டி நகர்த்தி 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 அடிக்கலாம். ஷேப் வந்து அவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியாது, பொறுமையாக தான் அடிக்கணும். பொறுமையாக அடித்தா நமக்கு வந்துட்டு கிளாத் வந்துட்டு முன்ன பின்ன போகாது. பைப்பிங் வந்துட்டு பெருசும் சின்னதாக வராது. கிளாத் வந்து ஒரே ஈவனாக கால் இன்ச்சு அகலத்திலே அடிச்சிட்டு வரலாம். அடித்து எடுத்தாச்சு. திரும்ப வந்து பைப்பிங் வந்துட்டு உள்ளே மடிச்சிட்டு மேலேயே வந்துட்டு சைடை ஒட்டி ஒரு தையல் ஒட்டிடலாம். பீஸர் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பெரிய பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அதுலேயும் கேன்வாஸ் தான் போட்டிருக்கோம். அதையும் ஒரு பைப்பிங் கிராஸ் பீஸு அதை சுற்றி வந்துட்டு கரெக்டாக லெவனாக அடித்து வந்துடலாம். தைக்கும்போது கொஞ்சம் நம்மளும் பொறுமையாக நிதானமாக அடிக்கணும். நமக்கு வந்து ஷேப் வந்துட்டு மாறாமல் வரணும். நம்ம மேலே தைக்கும்போது கொஞ்சம் ஷேப் மாறினா கூட கேன்வாஸோட டிசைன் வந்து நமக்கு மேலே தெரியாது. அதனால் சேம் கேன்வாஸ் எங்கே இருக்குதோ அது மேலே வந்துட்டு பைப்பிங்கை ரெடி பண்ணிடலாம். கால் இன்ச்சும் கம்மியாக தாங்க விட்டுருக்குறோம் நாம். அது ஓரத்துலேயே தான் நம்ம அடிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊசியை நிப்பாட்டி நிப்பாட்டி நகர்த்தி நகர்த்தி தைச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கரெக்டான இடத்துல வந்துட்டு வச்சு தான் ஜாயின் பண்ணுறோம். மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணணும். நம்ம பைப்பிங்கை வந்துட்டு மடிக்கும் பொழுது அது மேலேயே வச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணிடலாம் பீஸை. கட் பண்ணிவிட்டு இப்போ பீஸை உள்ளே மடக்கி பைப்பிங் சேம் அதே மாதிரி பைப்பிங் அடிச்சிடலாம். அந்த பைப்பிங்கை ஒட்டி தான் அடிக்கணும். நம்ம பைப்பிங் மேலே வரக்கூடாது, பைப்பிங்கை ஒட்டி அந்த இஞ்சிலே வரணும்.
பைப்பிங் அடிக்கும் பொழுதும் வந்துட்டு பொறுமையாக நகர்த்தி நகர்த்தி தான் அடிக்கணும் நம்ம. ஆப்போசிட்டு கலர் பைப்பிங் கொடுத்தாலே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம லேஸ் கூட கொடுத்துக்கலாம். லேஸ் வந்துட்டு ரொம்ப பெருசாக வச்சா நல்லா இருக்காது, சின்னதாக இருக்கணும் லேஸு. பைப்பிங்கோட ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணிடலாம். ஸ்லீவ்ஸ் மேலே வந்து அந்த டிசைன் சின்னதாக ரெடி பண்ணி வச்சதையும் அது மேலே வச்சு அழகாக ஒரு கவர் பண்ணிக்கிறோம்.
அந்த போலீஸ்காரன் ஏதோ பண்ணணும்னு தோணுது சார்.
இந்த பூ தைக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக தாங்க தைக்கணும். நிப்பாட்டி லாஸ்ட்டு முடிஞ்ச உடனே ஒரு பைப்பிங் அடிச்சிடறோம். பைப்பிங் அடித்தாச்சு. இதனோட ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. ஸ்லீவ்ஸ் மேலே சென்டரில் ஷோல்டர்லேருந்து எந்த இடத்துல இருக்கோ அதில் we cutting போட்டிருக்கோம். கீழே ஸ்லீவ்ஸ்லேயும் வந்து ஒரு we cutting marker போட்டுட்டு அதில் சென்டரில் வச்சு பொறுமையாக இப்போ அந்த பூ தைச்சது மாதிரி நம்ம வந்து பொறுமையாக நகர்த்தி நகர்த்தி மேலே வந்து தையல் போட்டுடலாம். ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிக்கணும். திருப்பிட்டு ஷேப் அதே மாதிரி அந்த பைப்பிங்கை ஒட்டியே நம்ம வந்துட்டு கரெக்டாக அடிச்சிடுறோம்.
எப்படி பொழைக்கணும்னு சார் பார்த்தேன், எப்படி வாழணும்னு பார்க்கல.
முடிஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள நூல் பீஸை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பீஸ் கொடுத்து அடிச்சிடலாம். கீழே வந்து பார்டர் மாதிரி வைக்கிறோம் நம்ம பைப்பிங் கலரில் அடித்தாச்சு. இப்போ வந்துட்டு பைப்பிங் கொடுத்துட்றோம். பைப்பிங் வந்துட்டு அழகாக உருட்டி கிராஸ் பீஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். பைப்பிங் சின்னதாக மெலிசாக உருண்டை வச்சு அடிச்சிருவோம்.
பார்த்துட்டு அமைதியா இருப்பீங்களா?
நம்ம வந்து இது மாதிரி அடிக்கும் பொழுது வந்துட்டு பின்னாடி கொஞ்சம் லைட்டாக கையை வச்சு கொஞ்சம் இழுத்த மாதிரி அடிக்கலாம். அப்போ தான் வந்து முன்னாடி சுருக்கம் இல்லாமல் இருக்கும். கரெக்டாக டைட்டாக வந்துச்சுன்னா ரொம்பவும் அழகாக பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். நம்மளும் அதே போல் அடிச்சிடலாம். அடித்தாச்சு. Sleeves ready. மேலே வந்துட்டு நம்ம மணி தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுடலாம். மணி வச்சா ஒரு லுக் அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா போட்டுட்ருக்குறோம். பிடிச்சிருந்தா பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு கலர் வந்து ஆப்போசிட்டு கலர் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது கலரு.
இது வரைக்கும் நாம பார்த்த ஆள் இல்ல. வெறி பிடிச்ச ஆளுங்க.